என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களைப் போலத்தான் தேவ சமூகத்திலே காத்திருந்த, பொறுமையோடே காத்திருந்த அற்புதமான தேவ மனிதன் சங்கீதக்காரன் சங்கீதம் நாற்பது ஒன்றிலே இப்படியாக சொல்கிறார். ஐயா, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நம்புங்கள், கர்த்தருக்காக பொறுமையோடு பொறுமையோடு காத்திருக்கிற உங்கள் பட்சமாய் ஒரு முறை அவர் சாய்ந்து நிச்சயமாய் அவர் உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பார். ஐயா, அப்பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டீர்களே ஆனால், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நினைத்து பார்த்திராத அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். எப்பொழுது பொறுமையோடு நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, எத்தனையோ பாடுகள், சவால்கள், எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கர்த்தருக்காகவே நீங்கள் பொறுமையோடே காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் ஒரு நாளிலே அவர் உங்கள் பட்சமாய் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பார். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும். ஐயா, அற்புதமும் ஆச்சரியமுமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது நீங்கள் எத்தனை பயங்கரமான குழியில் இருந்தாலும் சரி, உளையான சேற்றிலும் இருந்தாலும் சரி, அங்கே இருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களை யாரும் எதிர்பார்த்திராத, யாரும் நினைத்து பார்த்திராத உயர்வும் உன்னதமான இடங்களிலே உங்களை உட்கார வைப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்கள், தொடர்ந்து நாற்பத்தி இரண்டிலே சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினார். மாத்திரமல்ல, அநேகர் அதை கண்டு, அப்படி அவர் செய்யும் பொழுது என்ன நடக்குமா? அநேகர் அதை கண்டு பயந்து நடுங்கி கர்த்தரை நம்புவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் உங்கள் வாயிலே கொடுப்பார் நிச்சயமாய். அப்பொழுது ஐயா, இது போன்ற அற்புதமான காரியம், கர்த்தர் உங்கள் பட்சமாய் சாய்ந்து நெடுங் நீண்ட நெடுங்காலமாய் நீங்கள் ஒருவேளை காத்திருந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் மிகுந்த மாதக்கணக்கில், ஒருவேளை நாட்கணக்கில், வருடக்கணக்கில் காத்திருந்திருக்கலாம். ஆனால் இந்த அற்புதங்களின் ஆண்டவர் ஒரு நாள் உங்களை சந்திக்கும் பொழுது அவர் உங்கள் பட்சமாய் சாய்ந்து, ஐயா, உங்கள் பட்சமாய் அன்போடும் கிருபையோடும் இரக்கத்தோடும் அவருடைய காரியம் காருண்யத்தை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி உங்கள் அருகாமையில் வரும் பொழுது நடக்கக்கூடிய காரியம் என்ன? நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எத்தனை அற்பமாய் நினைக்கக்கூடிய அல்லது எத்தனை கேவலமான வெட்ககரமான அல்லது மோசமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த பயங்கரமான குழிகளில் இருந்து எப்படி யோசேப்பை எடுத்து தூக்கி உயர்த்தி மேன்மைப்படுத்தினாரோ, ஐயா, எப்படி உளையான சேற்றில் இருந்து அந்த மனிதனை தூக்கி அவன் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்துகிறது போல மகிமையான இடங்களிலே அவனுக்கு பங்கும் பாத்தியதையும் கொடுத்தாரோ, அதுபோல உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நிச்சயமாய் இந்த கர்த்தர் செய்ய போவது நிச்சயம், அதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, அப்பொழுது அநேகர் அதை கண்டு இன்று உங்களை ஏளனமாக பார்க்கிறவர்கள், இன்று உங்களை அனாதைகள் போன்று, ஆதரவற்றவர்கள் போன்று, கேட்க நாதியற்றவர்கள் போன்று உங்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் அன்று அநேகர் உங்களை கண்டு பயந்து நடுங்கி உன் கர்த்தரை, உங்கள் கர்த்தரை நம்புவார்கள். எதை வச்சு நம்புவார்கள் அருமையான தேவ பிள்ளைகளே? உங்களுக்கு அவர் செய்த, செய்ய போகிற, செய்து கொண்டிருக்கிற காரியங்களை எல்லாம் கண்டு இந்த கர்த்தரை அவர்கள் நம்புவார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் உங்களை உயர்த்தி உங்கள் கால்களை, ஐயா, உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை என்று கர்த்தர் அப்படி உங்களுக்காய், உங்கள் பிள்ளைகளுக்காய், குடும்பத்திற்காய் அற்புதமும் அதிசயமும் செய்கிறாரோ அன்று உங்கள் ஓ உங்கள் கால்கள் கண்மலையின் மேல் யாரும் எதிர்பாராத, யாரும் நினைத்து கூட பார்த்திராத, யாரும் சொன்னாலும் நம்பாத, யாரும் இப்படியெல்லாம் இவர்களுக்கு ஒரு நாளிலே நடக்கும் என்று சொன்னாலும் அதை பைத்தியக்காரத்தனம் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறது போன்ற சூழ்நிலையிலே நீங்கள் இருந்தாலும் ஒரு நாளிலே அவர் உங்களை அப்பேற்பட்ட கண்மலைக்கு ஒத்த இடங்களிலே உங்களை தூக்கி நிறுத்துவார். நீங்களோ ஆச்சரியமும் அதிசயமுமான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை சந்திப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் உங்கள் பட்சமாய் சாய்ந்து நிச்சயமாய் உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்? ஏசாயா அறுபத்தி நான்கு பாருங்கள் மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடியே நீங்களும் சொல்லுவீர்கள், நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை கர்த்தாவே நீர் செய்த போது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. ஐயா, எங்களுக்கு விரோதமான எங்களுக்கு விரோதமான குடும்ப பிரச்சனைகள், ஆபத்துகள், எங்களுக்கு எதிராயிருந்த கடன்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் போன்ற மலை போன்ற எல்லா பிரச்சனைகளும் அப்படியே உம்முடைய சந்நிதியில் நீர் எங்களோடு இறங்கி வந்த பொழுது, நீர் எங்களை சந்தித்த பொழுது, ஐயா, எங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நீர் எங்கள் பட்சமாய் சாய்ந்து செவி கொடுத்த பொழுது இவைகள் எல்லாம் பர்வதங்கள் உருகி போவது போன்று உருகி போயின. எப்பொழுது நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த பொழுது என்று நீங்களும் சொல்லுவீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இப்படியாய் செய்யும் பொழுது அவர் ஓ மைட்டி தொடர்ந்து சொல்லப்பட்ட வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனே ஐயா, நாங்கள் எத்தனையோ காரியங்களை அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம், சாட்சிகளை கேட்டிருக்கிறோம். ஐயா, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் எங்கள் வாழ்க்கையிலே அறிந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இவர் எங்களுக்கு அதை அநேகமாயிரமாய் செய்திருக்கிறீரே தேவனே.
உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவனும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும் தேவரீர் நீர் சந்திக்கிறீர். ஓ, எத்தனை அற்புதமான தேவனுடைய வார்த்தை! அருமையான தேவ பிள்ளைகளே, இதை நிச்சயமாய் நம்புங்கள். ஐயா, இதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு மனிதனுடைய சத்தம் அல்ல, இது ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல, அல்லது ஒரு மனிதன் வெற்று வாயாடல் உரையாடல் அல்லது அவனுடைய சொந்த ஞானத்தினால் பேசுகிற பேச்சும் அல்ல. இது தேவனுடைய வார்த்தை. ஐயா, தேவாதி தேவன் சர்வ வல்லமை உள்ள கடவுள் உங்களுக்கே உங்களுக்கென்று எழுதி உங்கள் கையிலே தந்திருக்கிற அற்புதமான வேதம், அற்புதமான சத்தியமான வார்த்தைகள். இது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் பற்றியது என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். ஓ மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க சொல்லுவீங்க, ஐயா தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஐயா நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் எவரும் நீர் எங்களுக்கு செய்ய போகிறவைகளை செய்பவைகளை நீரே இந்த தெய்வமே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவனும் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை. அப்பேர் கொட்ட மகிமையான காரியங்களை நீர் எங்களுக்கு செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகள், யார் யாரெல்லாம் இந்த ஜெப வேளையிலே அதிகாலையிலே அப்பா உம்முடைய சமூகத்தை நாடி வந்திருக்கிறார்களோ, இவர்களுக்கு என் தெய்வமே நீர் செய்ய போகிற எல்லா காரியங்களையும் ஓ அப்படியாய் அதிசயமும் அதிசயமும் அற்புதமுமான காரியங்களை நீர் செய்ய காத்திருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிற ஓ உம்முடைய பிள்ளைகளை அவருடைய வழிகளிலே நீர் நயா நீர் அவர்களை சந்திக்கிறீர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களையும் ஐயா உம்முடைய வழிகளிலே உம்மை நினைக்கிறவர்களாகவும் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளை அவருடைய பிள்ளைகளை நீர் சந்திக்கிறவராய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மையே நோக்கி பார்க்கிறோம் ஐயா. கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை இவர்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி இவர்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை இவர்கள் மேல் பிரசன்னமாக்கி இவர்களுக்கு சமாதானம் கட்டளையிடப்பட கடவர். ஓ மைட்டி காட். கர்த்தர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படியாய் ஐயா நீரே உம்முடைய முகத்தை நீர் இவர்கள் மீது பிரகாசிக்க செய்யும்படியாய், இவர்கள் மீது கிருபையாய் இருக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கே இவர்களுக்கு என்று கொடுத்த நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். Thank you Lord. அப்படியே கர்த்தர் செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியாய் கொத்த அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை செய்வார். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். ஆதலினால் யாரும் எதிர்பாராத, யாரும் நினைத்து கூட பார்த்திராத, ஐயா ஒருவனும் கண்டிராத, ஒருவனும் ஒரு நாளும் செவியால் உணர்ந்திராத, காதால் கேட்டிராத அற்புதமும் பயங்கரமும் ஆச்சரியமுமான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார் என்று உறுதியாய் நம்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஐயா நீங்கள் மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களாகவும் அவருடைய வழிகளெல்லாம் அவரை நினைக்கிறவர்களாகவும் வாழுகிறபடியினாலே அதிகாலை மற்றும் இரவு வேளைகளிலே தேவ சமூகத்திலே வந்து என் தேவன் எனக்கு என்ன சொல்லுவார், இன்று என் வாழ்க்கைக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் குடும்பத்திற்காக என்ன சொல்லுவார் என்று நடுக்கத்தோடும் பயபக்தியோடும் வந்து காத்திருந்து அதை நம்பி விசுவாசித்து தேவ வார்த்தைகளை தேவ வார்த்தைகளாகவே நம்பி உங்கள் வாழ்க்கையிலே அது நிச்சயமாய் நிறைவேறும் என்ற விசுவாசத்தோட காத்திருக்கிறபடியினால் நீங்கள் நம்புகிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு மகா பெரிய அற்புதங்களை செய்வார். நீங்கள் விசுவாசிக்கிற காரியங்களிலே உங்களால் கூடாத, விசுவாசிக்கிற உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்றும் விசுவாசிக்கிற உங்களுக்கு நீங்கள் விசுவாசிக்கிற காரியங்கள் எல்லாம் நீதியாய் எண்ணப்படும் என்று கர்த்தரே சொல்லுவார். நீ விசுவாசித்தபடியே ஆக கடவது என்றும் சொல்லி உங்களை ஆயிரம் ஆயிரமாய் பெருக பண்ணுவார் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவார். நீங்களோ ஆயிரம் பதினாயிரம் ஜனங்களுக்கு முன்பாக நிச்சயமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் அநேகர் பார்த்து நடுங்குகிற, ஐயா அநேகர் பார்த்து பயப்படுகிற, அநேகர் பார்த்து இது பயங்கரமாய் இருக்கிறது என்று சொல்லும் அளவிலே கர்த்தர் உங்களை அநேகம் ஆயிரங்களுக்கு மேலாக உயர்த்தி உங்கள் கால்களை கண்மலையின் மேல் உயர்ந்திருக்கும்படியாய், உங்கள் கால்கள் எல்லாம் கண்மலையின் மேல் உயர்த்தப்பட்டிருக்கும்படியாய் உங்களை உயர்த்துவார். அது நிச்சயம், அதிலே சந்தேகம் ஒன்றுமே இல்லை. இந்த நிகழ்ச்சியை வெளியிடுவதற்கு நமக்கு இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த அருமையான தம்பதியினர் காரைக்குடியை சார்ந்த மேரி ஆண்டனி என்ற அற்புதமான சகோதர சகோதரிகளுக்காக நாம் இப்பொழுது ஜெபிப்போம். மேரி ஆண்டனி அண்ட் அவருடைய குழந்தைகள், அவருடைய ஓ பிள்ளைகள் எங்கே எந்த நாட்டிலே இருக்கிறார்களோ நிச்சயமாகவே கர்த்தர் அவருடைய மகளையும் மகனையும் மருமக்கள் மாரையும் பேர குழந்தைகளையும் நிச்சயமாய் ஆசீர்வதித்து அவர்கள் நினைத்த காரியங்களிலே ஒரு நன்மையை இன்று பேசிய நல்ல வசனங்கள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாய் கர்த்தர் ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை வாழ்த்தி மேன்மைப்படுத்தட்டும், மகிமையான காரியங்கள் நடக்கட்டும். என் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் தேவ சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நீ சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரர்களின் கண்கள் எஜமானுடைய கரங்களையே நோக்கி இருக்குமா போலவும், என் தெய்வமே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் உம் மீது ஐயா, உம்முடைய சத்தியத்தின் மீது ஐயா, உம்முடைய காரியங்களின் மீது மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்களாகவும் உம்முடைய வழிகளிலே உம்மை நினைக்கிறவர்களாகவும் இருக்கிற இவர்களை, இவர்கள் பிள்ளைகளை, இவர்கள் குடும்பங்களை நீர் நிச்சயமாகவே சந்திப்பீர், சந்திக்கிறீர். இது உம்முடைய காரியம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகையினால் என் தெய்வமே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் யாரெல்லாம் ஐயா அவர் இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற பயங்கரமான காரியங்களை, ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை நீர் செய்த பொழுது நீர் இறங்கினீர் என்று சொன்னது போலவே என் தெய்வமே, இவர்களுக்காக ஐயா நீர் இறங்கும் பொழுது இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற எதிர் நிற்கிற இவர்களை எழும்ப விடாதபடி, இவர்களை ஓட விடாதபடி, இவர்களை பறக்க விடாதபடி பர்வதங்களும் மலைகளுமாய் எழும்பி நிற்கிற எல்லா தடைகளும் உம்முடைய சந்நிதியிலே உருகி போகும் என்று வாசிக்கிறோமே. அப்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் பிள்ளைகளுக்கு வரவேண்டிய நல்ல மேன்மைகளை, ராஜ மேன்மைகளை ஐயா, நிரந்தரமான வேலைகளை, இவர்களுக்கு வர வேண்டிய மகிமையும் மகத்துவமான ஆச்சரியமான காரியங்களை ஓ லார்ட், உம்முடைய பிள்ளைகளுக்கே பிள்ளைக்கென்று பிள்ளைகளுக்கென்று நடக்க வேண்டிய மேன்மையான காரியங்கள் ஒன்றும் தவறாதபடி என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. ஐயா, நன்றி செலுத்துகிறோம். தேசங்களிலே என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு பிரத்யேகமான பாதுகாப்பை, பிரத்யேகமான சூழ்நிலையை நீர் உருவாக்குகிறீர், உருவாக்குவீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை குறித்து, இவர்கள் பிள்ளைகளை குறித்து ஐயா, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் வாழ்வை குறித்து யார் யார் என்ன பேசினாலும் சரி, ஆனால் சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் சரி ஐயா, சூழ்நிலைகளும் காலமும் என்ன சூழ்நிலையிலே சிச்சுவேஷன்ஸ்ல இருந்தாலும் சரி, நீரோ ஐயா கர்த்தாவே, தானியேல் ரெண்டு இருபத்தி நாலிலே சொல்லப்பட்டபடி எங்கள் தேவனே, நீரோ காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் மாத்திரமல்ல, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ற உம் நம்பிக்கையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தாவே, இவர்கள் பிள்ளைகள் ஐயா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆச்சரியமும் அதிசயமுமாய் உம்முடைய சமூகத்தில் இருந்து மேன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே பல நாட்களாய் மாதக்கணக்கில் ஒருவேளை வருடக்கணக்கில் கர்த்தருக்காகவே பொறுமையோடே காத்திருக்கிறோம். அவர் நிச்சயமாகவே எங்கள் பட்சமாய் ஒரு நாளிலே சாய்ந்து எங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பார் என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து ஐயா குரல் எழுப்புகிற அழுகையோடும் கண்ணீரோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். சங்கீதம் நாற்பது ஒன்று ரெண்டிலே சொல்லப்பட்டபடி கர்த்தாவே, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். சங்கீதக்காரன் சொல்லுவது போல பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார் என்று எழுதப்பட்டபடியே என் தேவனாகிய கர்த்தர் என் அன்பு சகோதர சகோதரிகள் அவர்களுக்காகவும் உடைய பிள்ளைகளுக்காகவும் நல்ல திருமணங்கள் நடப்பதற்காக, வாழ்க்கையிலே ஒரு நல்ல நிரந்தரமான வேலைகள் கிடைப்பதற்காக, ஐயா வாழ்க்கையிலே அவர்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடப்பதற்காக, நல்ல ஜாப் ஆர்டர்ஸ் வருவதற்காக, நல்ல கான்ட்ராக்டுகள் நடப்பதற்காக, நல்ல விசாக்களும் அனுமதிகளும் கிடைப்பதற்காக ஆமென் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நல்ல முதல்கள் கிடைப்பதற்காக, நல்ல வாய்ப்புகள் ஓ லார்ட் கர்த்தருடைய கரத்தில் இருந்தே இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய சமூகத்திலே பொறுமையோடு காத்திருக்கிற ஐயா இவர்கள் பட்சமாய் நீர் சாய்ந்து இவர்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சங்கீதக்காரன் சொன்னது போலவே அவர் என்னிடமாய் அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்தார் என்று சொல்லப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகளும் பிள்ளைகளுமாய் நின்று சொல்லும்படியாய் இவர்கள் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி இவர்கள் அடிகளை உறுதிப்படுத்துவீராக. ஐயா அநேகர் இதை கண்டு பயந்து, ஐயா கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்கள் காண்கிறவர்கள் எல்லோரும் இதை கண்டு பயந்து உம்முடைய வார்த்தையின்படியே அதை கண்டு பயந்து நீர் இவர்களுக்கு செய்ய போகிற மகிமையான மகத்துவமான காரியங்களை கண்டு பயந்து உம்மை நம்பும்படியாய், உம்முடைய வார்த்தையே பலிக்கும்படியாய், உம்முடைய வார்த்தையின்படியே அவைகள் நடக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை லார்ட் இவர்கள் மீது நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நீர் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைத்திருக்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டபடியே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் வைத்து வைத்திருக்கிற ஐயா உமக்கு பயந்தவர்களுக்காய் பரலோகத்திலே ஐயா அந்த வைத்து வைத்திருக்கிற அந்த ராஜ மேன்மையை, அந்த ராஜரீக மேன்மையை, அந்த ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்கிறதான அந்த மகிமையான மேன்மையை, மகத்துவத்தை என் தெய்வமே உமக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்கிற பிள்ளைகளுக்காய் நீர் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் பிள்ளைகளில் யார் யார் என்று ஐயா அநேகமான உபத்திரவங்களிலும் பாடுகளிலும் பிரச்சனைகளிலும் நின்று கொண்டிருக்கிறார்களோ ஐயா, இனி நான் எந்த திசையிலே போவேன், இனி யாரிடத்திலே போவேன், இனி எந்த கம்பெனியிலே சேருவேன், இனி எனக்கு யார் சகாயம் செய்வார்கள், இனி யார் எனக்கு நன்மை செய்ய முடியும், நான் நம்பியிருந்ததெல்லாம் நான் நம்பியிருந்ததெல்லாம் கெட்டு போயிற்றே, நான் நம்பியிருந்த வாசல்கள் எல்லாம் எனக்கு அடைபட்டு விட்டது ஐயா, நான் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் இன்னும் ஒன்றுமே நடக்கவில்லையே, இனி எப்படி ஆகும் என் வாழ்க்கை, என் வாழ்க்கையிலே இனி என்ன நடக்கும் என்ற கதறலோடு காத்திருக்கிற, என்ற பயங்களோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் உங்க கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். டாடி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஐயா நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் உலக தோற்றம் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவனும் ஒருவனும் கேட்டதும் இல்லை, ஒருவனும் செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. என் தெய்வமே, நீரே உம்முடைய பிள்ளைகளை ஐயா மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிற உம்முடைய வழிகளிலே உம்மை நினைக்கிறவர்களை சந்திக்கிறீர் என்று எழுதப்பட்ட வாக்கியங்களின்படியே இவர்களுக்காய் இவர்கள் பிள்ளைகளுக்காய் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக. ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதாக என் இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. இவர்களை பயங்கரமும் அற்புதமும் அதிசயமுமான சாட்சிகளாய் எடுத்து நிறுத்தும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஐயா, நாளை முதலே தொடங்க இருக்கிற அற்புதமான இந்த பேர்னாம்பேட் என்ற இடத்திலே, ஓ ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலத்தின் மிக அருகாமையான இந்த பகுதியிலே, பேர்னாம்பேட் என்ற பகுதியிலே நடக்கிற மூன்று நாள் திறந்த வெளி கூட்டங்களிலே என் தேவனாகிய கர்த்தர் அதிசயமும் ஆச்சரியமுமான பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நூற்றுக்கணக்கான அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் மகா பெரிய ரட்சிப்பும் விடுதலையும் அங்கே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த மூன்று நாள் நிகழ்ச்சிகளையும் ஐயா யூடியூப்ல லைவ்ல பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தேவன் தொடும்படியாய், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஓ பிள்ளைகளோடும் தேவனாகிய கர்த்தரே நேரடியாய் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி.
வரப்போகிற லைவ் ப்ரோக்ராம் அநேகருக்கு ஆச்சரியமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோரும் அதிலே கலந்து கொண்டு ஐயா என்ன வியாதியோடும் கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் உபத்திரவங்களோடும் வருகிறார்களோ எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் இந்த யூடியூப்ல பார்த்து லைவ்ல பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாளை இரவு முதல் நடக்கிற அந்த மூன்று நாளும் நடக்கிற அற்புதமான கூட்டங்களுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகள் ஓர் ஆயிரம் பேரோடு ஒன்றாய் நின்று ஒரு மனதாய் இப்பொழுதே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகா பெரிய அற்புதங்களை செய்வீராக. இதற்காக தீவிரமாய் ஜெபிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஐயா இதற்காக உதவிகள் செய்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் தேவைப்படுகிற மிகுதியான பண தேவைகளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை ஸ்பான்சர் செய்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் அவர்களையும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் இன்று ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஐயா இன்றே இப்பொழுதே அற்புதமும் அதிசயமுமான காரியங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த தேசத்திலே பட்டணங்களிலே ஐயா எங்கள் மாநிலங்களிலே மாபெரும் மறுமலர்ச்சியும் ரட்சிப்பும் விடுதலையும் எழுப்புதலும் ஓ பெரிய உயிர் மீட்சியும் உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அசைக்கப்படும்படியாய் நாங்கள் ஒரு சோடா என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்ய போகிற மகிமைக்காக ஐயா உம்முடைய மாட்சிமைக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தொடர்ந்து எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நாளை, நாளை மறுநாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்களும் லைவ்ல வரப்போகிற இந்த அற்புதமான பேர்னாம்பேட் மீட்டிங்கை உங்க இந்த யூடியூப்ல லைவ்ல பார்க்க தவறிவிடாதிருங்கள். அதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நிச்சயமாய் பார்க்க முடியும். இப்படி ஒரு அற்புதமான காரியங்களை கர்த்தர் உங்கள் சகோதரன் மூலமாக எண்ணிலடங்காத அற்புதங்களை, நூறு நூறத்தனையான அற்புதங்களை செய்வதை நீங்கள் நிச்சயமாய் காண்பீர்கள். நேர் அலையில் சந்திப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அப்படியாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார்.